வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை குறித்து இன்று பத்திரிகையாளர் சந்திப்பில் புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறார். அது குறித்து நமது கடையர் செய்தி பிரிவில் என்ன என்பதை பற்றி பார்க்க போகிறோம். கடந்த இரண்டரை ஆண்டுகளாக தமிழகத்தில் மகளிர் உரிமைத் தொகை என்ற பெயரில் மாதந்தோறும் தலா ஆயிரம் ரூபாய் வீதம் ஒன்று புள்ளி முப்பத்தோரு கோடி மகளிர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் ஆகிய மாதங்களுக்கு வழங்க வேண்டிய மூவாயிரம் மற்றும் கோடைகால சிறப்பு நிதி என்னும் பெயரில் ரூபாய் இரண்டாயிரம் சேர்த்து மொத்தம் ஐயாயிரம் என ஒன்று புள்ளி முப்பத்தி ஒரு கோடி பயனாளிகளுக்கு ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது கோடி கடந்த பனிரெண்டாம் தேதி திடீரென வரவு வைக்கப்பட்டிருப்பது பல்வேறு விமர்சனங்களுக்கு ஆட்பட்டுள்ளது. முதலாவதாக, இது விரைவில் நடைபெறவிருக்கும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு முன்பாகவே வழங்கப்பட்டதால் இது ஓட்டிற்கான கையூட்டு என விமர்சிக்கப்படுகிறது. இரண்டாவதாக, இந்த நிதியானது பட்டியல் பிரிவில் அடங்கியிருக்கக்கூடிய மக்களின் கல்வி, தொழில் மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்காக பிரத்யோகமாக செலவிட வேண்டிய நிதியிலிருந்து மடைமாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்பதாகும். இந்த இவ்விரு குற்றச்சாட்டுகளுமே நிதர்சனமானவைகள்தான். முதல் குற்றச்சாட்டு வேறு வேறு காரணங்களை கூறி அவர்கள் மறுக்கக்கூடும். ஆனால் இந்த சட்டமன்ற தேர்தலுக்காக திமுக அரசின் மீதான எதிர்ப்பை சமாளிக்க அரசு பணத்தை கொண்டு செய்யப்பட்ட மிகப்பெரிய ஊழல் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இதையெல்லாம் இந்திய தேர்தல் ஆணையம் ஏன் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது? இதே போன்று ஒவ்வொரு ஆளுங்கட்சியும் அரசு கஜானாவில் இருந்து அல்லது கடன் வாங்கி மீண்டும் மீண்டும் மக்களை கடனாளியாக்குவதை உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்கள் எப்படி அனுமதிக்கின்றன என்பது பற்றி எப்படி அனுமதிக்கின்றன என்பதும் தெரியவில்லை என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும், தமிழகத்தில் ஜனநாயகம் தழைக்க வேண்டும் என்று எண்ணுபவர்கள் அரசு பணத்தை பயன்படுத்தி வாக்காளர்களை விலை கொடுத்து வாங்குவதை நிச்சயம் கண்டிப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். மக்களும் ஆட்சியாளர்களின் உள்நோக்கத்தை புரிந்து கொண்டு வரும் தேர்தலில் ஆளுங்கட்சிக்கு தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்றே நம்புகிறோம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், இந்த நிதி இந்த நிதி ஒதுக்கீடு பட்டியல் பிரிவில் மக்களுக்கான நிதியிலிருந்து பயன்படுத்தப்பட்டுள்ளது.
இந்த தவறான செயலை சரியானது போல சித்தரித்து மீண்டும் ஒரு தவறான பதிவை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. ஆனால் இது எஸ்சிஏ மற்றும் எஸ்சிபி எனப்படும் சிறப்பு உட்கூறு திட்டத்தின் நோக்கத்திற்கு எதிராக பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதே உண்மை. தமிழகம் உட்பட இந்தியாவை ஆண்ட இந்திய மன்னர்கள், இஸ்லாமியர்கள், இன்னும் பிற தேசத்தவர்கள் ஆட்சி காலத்தில் இம்மண்ணின் பூர்வீக மக்களின் நிலங்கள், உரிமைகள் பறிக்கப்பட்டு வறிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். ஆங்கிலேயர் காலத்தில் அம்மக்களின் வறுமையை போக்க வழங்கப்பட்ட ஏறக்குறைய இருபது லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலங்களும் ஏமாற்றி பறிக்கப்பட்டு விட்டன. சுதந்திரம் பெற்று பல பத்தாண்டுகள் ஆன பின்னரும் பூர்வகுடி மக்களாக இருக்கக்கூடிய பட்டியல் பிரிவில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் மற்றும் ஆதிதிராவிடர்களின் வாழ்வு மேம்படவில்லை என்பதை அறிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் மத்திய திட்ட கமிஷனரால் முன்மொழியப்பட்டு அவர்கள் மேம்படுத்தப்படுவதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டமே சிறப்பு உட்கூறு திட்டம், அதாவது எஸ்சிஏ அண்ட் எஸ்சிபி ஆகும். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் மத்திய அரசின் நூறு சதவீதம் சிறப்பு நிதியுடன் பட்டியல் பிரிவு மக்களுக்கு தொகைக்கு ஏற்ப பட்டியல் பிரிவு மக்கள் மக்கள் தொகைக்கு ஏற்ப மாநில அரசும் மாநில பட்ஜெட்டில் நிதி ஒதுக்க வேண்டும். அந்த நிதி அம்மக்களின் கல்வி, தொழில், வணிகம், குடியிருப்பு, குடிநீர் இணைப்பு மற்றும் சுகாதாரம் உள்ளிட்ட தேவைகளுக்காகவும், குறிப்பாக எஸ்சிஏ அண்ட் எஸ்சிபி, அதாவது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவார்கள் என்றால் schedule be spent to the programs of economic development to enable to S C families to cross to the poverty in line, providing them sustainable income generating means of in livelihood. அதாவது பட்டியல் பிரிவில் உள்ள மக்களை வறுமை கோட்டிலிருந்து மீட்கவும் அவர்களின் வாழ்வாதாரம் மேம்படும் வகையில் அவர்களுக்கு தொடர்ச்சியான வருமானம் ஈட்டும் செயல் திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். ஆனால் கடந்த பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் எஸ்சிஏ அண்ட் எஸ்சிபி நிதியானது அந்த நோக்கத்துடன் பயன்படுத்தப்படவில்லை. மாறாக ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திமுக ஆட்சியில் உலகத் தமிழ் செம்மொழி மாநாடு நடத்துவதற்காகவும் ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று கால கட்டத்தில் இந்த இலவச தொலைக்காட்சி பெட்டி வழங்கவும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
அதைப்போல தற்போது மகளிர் உரிமை தொகைக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது குறித்து பல்வேறு ஆதாரங்கள் வெளிவந்திருக்கிறது. பட்டியலின மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டிய பிரத்யோக நிதியை மாநில அரசின் கவர்ச்சி திட்டங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. ஆனால் திமுக அரசு தனது ஓட்டு வங்கி அரசியலுக்காக பட்டியலின மக்களின் வளர்ச்சி நிதியை கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை எனும் சிறப்பு திட்டத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகிய ஆண்டுகளில் ஒதுக்கி இருக்கிறது. இது முழுக்க முழுக்க தவறான செயலாகும். எஸ்சிபிஐயின் நோக்கத்தை தமிழக அரசு முழுமையாக சிதைத்திருக்கிறது. மடைமாற்றப்பட்ட இந்த தொகையை திரும்ப பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இத்தகைய அரசு இத்தகைய அரசு முறைகேடுகள் குறித்து மத்திய அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் இன்று பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் மகளிர் உரிமைத் தொகை குறித்து விவரமாக விளக்கியிருக்கிறார். உண்மை ஆதாரங்களோடு விளக்கியிருக்கிறார். எதுவாக இருந்தாலும் ஜனநாயக நீட்டில் ஜனநாயக நாட்டில் நமது இந்திய ஜனநாயக நாட்டில் முறைப்படி ஒதுக்க வேண்டிய மக்களினுடைய வாழ்வாதாரத்துக்கும் ஒரு மக்களை சமப்படுத்துவதற்கு அவர்களுக்காக ஒதுக்கப்பட வேண்டிய நிதியை சரியான ஒதுக்க வேண்டும். தற்பொழுதும் கூட ஒவ்வொரு கிராமத்திலையும் குடிநீர் பிரச்சனை இருக்கிறது, மின்சார பிரச்சனை இருக்கிறது, ரோடு வசதி ரோடு பிரச்சனை இருக்குது, சுடுகாட்டு பிரச்சனை இருக்கிறது. இப்படி பல பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த நிதியை பயன்படுத்தியிருக்கலாம். ஏன்னா பட்டியலின மக்களினுடைய வறுமையை வறுமை கோட்டு வந்து சரிப்படுத்துறதுக்கு தான் அந்த நிதியை வச்சுருக்கிறாங்க ஸ்பெஷல்னு சொல்லி. இன்னும் பல கிராமங்கள்லாம் இன்னியும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் ஒட்டுமொத்தத்துக்கு அவர்களுக்கு செலவுக்கு சில அவங்களுக்கு மேம்படுத்துவதற்காக வைக்கப்பட்ட நிதியை எடுத்து மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு இப்படி கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் இன்னைக்கு நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறாரு. எதுவாக இருந்தாலும் ஜனநாயக நாட்டில் பேச்சுரிமை, எழுத்துரிமை எல்லாம் இருக்கிறது. அரசு அவருடைய பேச்சுக்கு அவருடைய கருத்துக்கு அரசு என்ன சொல்லுகிறதுன்னு பார்ப்போம். மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதைத்தான் மக்கள் விரும்புகிறார்கள். இது தமிழக அரசு இது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என்று நாமளும் கேட்போம். ஏன்னா இது பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து செலவு பண்ணுறாங்கன்னு ஆதாரத்தை காட்டுறார் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள். சரி, அது குறித்து கவர்மெண்ட்டினுடைய அறிக்கையை பார்ப்போம். மீண்டும் அடுத்த நமது கடையர் டிவியில் அடுத்த அரசியல் நிகழ்ச்சியில் வேறு என்பது பற்றி நாம் பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.